SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை மே மாதம் 24ஆம் தேதி. இன்னைக்கு மகா பெரியவாளினுடைய ஜெயந்தி. அவருடைய அனுகிரகத்தை இந்த நாளை நாம் ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நமக்கு இந்த ராசி பலன்கள் முடிச்சதுக்கப்புறம் ஒரு கேள்வி உண்டு. அது என்னங்கிறது இதை முடிச்சுட்டு தெரிஞ்சுக்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு புத பகவானும் பாருங்க ரிஷபராசிக்கு போயாச்சு. ஸோ இன்றைய நாளில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு எந்த கிரகமும் இப்போதைக்கு உங்கள் கட்டத்தில் வந்து இல்லை. ரெண்டாவது இடத்துல குடும்பஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 4 கிரகங்களினுடைய சேர்க்கை. ஸோ இந்த அமாவாசை சமயத்தில் 5 கிரக சேர்க்கை வந்து வரும். ஸோ இந்த மாதிரியான சேர்க்கைகள்லாம் வந்து இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், 100 வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படியெல்லாம் கிடையாது. இந்த சேர்க்கைகள் எல்லாமே வந்து இயற்கையாக வரக்கூடியதான். ஸோ இதனால் ஏதாவது ஸ்பெஷல் இம்பேக்ட் இருக்குமானா நம்மளுடைய தனி ராசி பலனுக்கு இருக்காது, ஆனால் உலகத்துக்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். இன்று இந்த மேஷராசி அன்பர்களுக்கு வெள்ளிக்கிழமை மகா பெரியவாளின் அனுகிரகத்தில் இந்த நாள் ரொம்ப நல்லா இருக்கும். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக, குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி, அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ப்ரொமோஷனோ பண வரவோ இல்லை ஒரு பெரிய ஹைக்கோ கண்டிப்பாக வரும். ஏன்னா குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2ஆம் இடத்தில் 4 கிரகங்கள் சேர்க்கை அப்படிங்கும் பொழுது ஒரு மகாலட்சுமி யோகத்துடன் அமைந்திருக்கிறது. ஸோ இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வெள்ளிக்கிழமை இன்றைக்கி ஏதாவது ஒன்று பண்ணலாமா? இன்றைக்கி சந்திராஷ்டமம் வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஸோ இன்றைக்கி இந்த மேஷராசி அன்பர்கள் லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தங்கம் வாங்குறது, வெள்ளி வாங்குறது அந்த மாதிரி பண்ணலாம். குபேர பூஜை செய்தால் ரொம்ப நல்லது. சந்திராஷ்டமமாக இருக்கேன், இன்றைக்கி நம்ம போய் தங்கம் வாங்கலாமான்னா சாயந்தரம் 6 மணிக்கு மேலே இல்லை 8 to 9 சுக்கிரஹோரையில் நீங்கள் போய் வாங்கலாம். நல்ல ஒரு ஐஸ்வர்யம் சேரக்கூடிய நாளாக அமைகிறது. ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஒரு 4 கிரகங்களினுடைய சேர்க்கை. இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரக சேர்க்கை எல்லாமே ஒரு தனி அதிர்ஷ்டத்தை நமக்கு தரும். அதுவும் இந்த வைகாசி மாதத்தில் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இந்த நம்ம ராசியில இருக்கு அப்படிங்கும் பொழுதே ஒரு நல்ல ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய ஒரு நாளாக வந்து இருக்கும். ஸோ இந்த நாளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நமக்கு பௌர்ணமி திதியோட தான் இருக்குது. ஏன்னா சூரியனும் சந்திரனும் உங்களுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்காங்க. ஸோ இன்றைய நாள் ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யங்களுக்காக நம்ம இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ மகாலட்சுமி வழிபாடு செய்யலாம், பங்கு சந்தையின் முதலீடு செய்யலாம், தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை நம்ம எங்கேயாவது போய் ஒரு லேண்டு பார்க்கணும், இல்லை பூமி சம்மந்தப்பட்டது செய்யணும், தாராளமாக பண்ணலாம். ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சேர்ந்த நாளாக அமைகிறது. என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி அட்லீஸ்ட் ஒரு கிராமாவது வாங்குங்க தங்கம். நல்ல உங்களுக்கு ஒரு நிறைய சேர்றது, இல்லை வீட்லேயுமே ஒரு லக்ஷ்மிகரமான ஒரு விசேஷங்கள் நடக்கும், சுபங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. மகாலட்சுமியினுடைய வழிபாடு சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் புதன் 12ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா 4 கிரகங்களும் 12ஆம் இடத்துல இருக்கிறது வந்து சுப செலவுகளை கொடுக்கும். சில சமயம் நம்ம வீட்டில் சில விஷயங்கள் பேசிகிட்டே இருப்போம், வருஷ கணக்காக பேசுவோம், முடியவே முடியாது. அது கல்யாணமாக இருக்கலாம், வீடு கட்டுறதாக இருக்கலாம், இல்லை நம்ம போய் ஏதாவது ஒரு லேண்ட் வாங்க போகிறதாக இருக்கலாம். இந்த மிதுன ராசி நேயர்களுக்கெல்லாம் பேச்சுவார்த்தையிலேயே இருந்த சில வேலைகள் செயல்பாட்டில் நமக்கு அது ப்ராக்டிக்கலாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை உங்கள் எல்லாருக்குமே அதற்கான ஒரு நாளாக அமைகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். கொஞ்சம் நமக்கு நம்மளை புரிஞ்சுக்காதவங்க, இல்லை நம்மள்கிட்ட சண்டை போட்டுட்டு போனவங்க, இல்லைன்னா சொந்தக்காரங்களாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம், அவங்க நம்மள்கிட்ட திரும்பி வந்து ஒன்று சேரக்கூடிய சில காரியங்கள் வந்து நடக்கலாம். இது உங்களுக்கு மனசுக்கு திருப்தின்னு பண்ணால் நீங்கள் அதை அவங்கள சேர்த்துக்கலாம், இல்லையா என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். அண்ட் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு மன தெளிவுடன் சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலைகள் வரும். இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை, ஸ்ரீ மகா இன்று பெரியவா ஜெயந்தி அப்படிங்கிறதுனால நீங்கள் சன்னிதானம் சென்று அவர் ஆசீர்வாதத்தை வாங்கிக் கொள்ளலாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் நமக்கு விருச்சிகத்தில் அனுஷ நட்சத்திரத்தில் இன்று சஞ்சாரம். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கடகராசி நேயர்களுக்கு பரிபூரண ஒரு சுவாமி அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இன்னைக்கு கடகராசி நேயர்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கோயிலில் போய் நீங்கள் பச்சரிசி தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். அஷ்டமத்தில் சனி இருக்கிறதுனால இன்னைக்கு அவசியம் நீங்கள் வந்து ஒரு குருவின் அனுகிரகத்தை வாங்கி கொள்ள வேண்டும். ஸோ உங்களால் போக முடியல அப்படிங்கிறவங்க அனுஷத்தில் வந்து நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் வீட்டிலேயே குரு பூஜை பண்ணுறது நல்லது. இன்றைய நாள் வெள்ளிக்கிழமையில் ஒரு அன்னதானம் பண்ணுறதோ இல்லை மற்றவங்க எங்கேயாவது ஒரு வேத பாடசாலா போயிட்டு அரிசி கொடுக்கறதோ சிறப்பு. சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் வந்து 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இந்த சூரியன் சுக்கிரன் குரு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மறைவு ஸ்தானத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு இருக்கிறதுனால எந்த முயற்சி எடுத்தாலும் வேலையில் நிறைய தடங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அதற்கு இன்றைய நாளில் பரிகாரங்கள் செய்வது நமக்கு ஒரு நிறைந்த பலனை கொடுக்கும். இன்னைக்கு நீங்கள் முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. ஸோ முருகன் ஆலயத்திற்கு போயிட்டு வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்யலாம். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதலும் நிறைவான நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. இன்று காலை வேளையில் நீங்கள் முருகன் ஆலயத்தில் அரிசி மற்றும் துவரம் பருப்பு தானம் செய்யலாம். இன்னைக்கு மாதுளம்பழம் வாங்கி தானம் பண்ணுங்க, கிரகதோஷங்களுக்கு நல்லது. கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பாக்கியத்தில் 4 கிரக சேர்க்கைகள், குரு, சுக்கிரன், புதன், சூரியன். இந்த 4 கிரக சேர்க்கைகளும் கன்னிராசி அன்பர்களுக்கு இருந்த குழப்பங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு சந்தோஷமான நாளாக இருக்கும். காதலர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும்னு சொல்லலாம். திருமண யோகங்கள் கைகூடும். இன்று தன லாபங்கள் அதிகரிக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் அமைதியை தரும். இன்னைக்கு வந்து ஒரு சில நாட்கள் நமக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் காரணமே இருக்காது, ஆனால் மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ சில விஷயங்களுக்கு நம்ம ரீசன்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. மார்னிங் ஏந்தோம்னாலே நம்ம மனசும் சரி மைண்டும் சரி ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். அண்ட் ஒரு சில நாட்களில் பிரச்சனையே இருக்காது, ஆனால் ரொம்ப சோகமாக இருப்போம். ஸோ இந்த சில விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரனோட பிளேஸ்மெண்ட் தான் நம்ம மெயினாக சொல்லணும். ஸோ இன்றைக்கி இந்த கன்னிராசி நேயர்களுக்கு வந்து உங்களுடைய மனநிலை எப்படின்னா காரணமே இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம். இந்த சந்தோஷத்தை நல்லவர்களுடன் நீங்கள் பங்கு போட்டுக்கலாம். இன்னைக்கு மகா பெரியவாளினுடைய ஜெயந்தி அப்படிங்கும் பொழுது அன்னதானங்கள் பண்ணுங்க. யாராவது போய் ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சன்னியாசியை போய் வணங்கலாம். ஒரு குருவின் அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு நம்ம அவங்கள போய் ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்பவுமே மனசிற்கு ஆறுதலாக இருக்கும். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் மனசுல சில சங்கடங்கள் வரலாம். இந்த சங்கடங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம யாருக்காவது காசு கொடுத்துருப்போம், இல்லை யாருக்காவது ஒருத்தர்கிட்ட வாங்கி கொடுத்துருப்போம். இப்போ அவங்க இவங்க பணமே தரலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம காசு நம்மள்கிட்ட வராது. நம்ம நம்பி வாங்கி கொடுக்கும் பொழுது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சில சமயத்தில் நம்மளுடைய தேவைகள் இல்லாமல் மற்றவங்களுக்காக போய் இக்கட்ட ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிறோம் பார்த்தீங்களா, அது ஒரு தர்ம சங்கடமான நிலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நிலைமையில வந்து இவங்க ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, பணத்தை கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை நம்ம போய் பணத்தை எப்படி இந்த மாதிரியான பல சிந்தனைகள், பல ஒரு மன உளைச்சல் அப்படின்லாம் நம்ம வந்து இருக்கும் பொழுது யாராவது ஒரு சேவிங் ரேஸ் மாதிரி நமக்கு ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க. அவங்க பணம் கொடுத்து உதவுறாங்களோ இல்லையோ சில அட்வைஸ் கொடுப்பாங்க. அது மாதிரி நண்பர்களோ உறவினர்களோ மற்றவங்களோ நமக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கும்போது அந்த நாள் நமக்கு அந்த அட்வைஸ் மூலமாக சில நல்லதெல்லாம் நடக்கலாம். ஸோ இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு அந்த மாதிரியான சில அட்வைஸில் நல்ல ஒரு மாற்றத்தையும் மன தெளிவையும் சிந்தனையில் நல்ல தெளிவும் உங்களுக்கு ஏற்படும். துலாம் ராசி அன்பர்கள் இன்னைக்கு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யலாம். முடிஞ்சால் கோயிலில் போய் ஒரு செதற்காய் போடலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் இன்னைக்கு சந்திரன் உங்கள் ராசியில் இருக்கிறாரு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். 7ஆம் இடத்தில் இத்தனை கிரக சேர்க்கைகள். இதை எப்படி பயன்படுத்திக்கலாம்னா, இந்த திருமண தோஷ நிவர்த்திக்கு சில பரிகாரம் எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ உங்களால் முடிஞ்சால் இன்னைக்கு திருமணஞ்சேரி அந்த இடத்துல நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்கன்னா திருமணஞ்சேரி போய் அந்த பரிகாரத்தை பண்ணலாம். இல்லை திருவிடந்தை போய் அங்கே பரிகாரத்தை பண்ணலாம். ஸோ நீங்கள் எல்லாருமே ஒரே கோயிலுக்கு போக முடியாது. உங்களுடைய இடத்திலிருந்து பக்கத்தில் என்ன கோவில், இப்போ திருமண தோஷங்கள் நிவர்த்தி ஸ்தலம்னு இருக்கும் இல்லையா? ஸோ நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த தோஷ நிவர்த்தி ஸ்தலத்திற்கு இன்றைக்கி போய் பண்ணிக்கோங்க. அப்படி டக்குன்னு உடனே பலன் தரக்கூடிய ஒரு நாள் தான் இன்றைக்கி. ஏன்னா கிரகங்களினுடைய அனுகூலம் இன்றைக்கி விருச்சிக ராசி நேயர்களுக்கு திருமண விஷயத்தில் வந்து இருக்குது. ஸோ செகண்ட் கல்யாணம் இல்லை டைவர்ஸ் ஆக போகிறது, கணவனை விட்டு பிரிஞ்சிருக்காங்க, மனைவிக்கு பிரிஞ்சிருக்காங்க, பிரச்சனை இருக்குது, இதுக்கு எல்லாத்துக்குமே இன்றைய நாளில் நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். இல்லை சுயம்பரா பார்வதி ஹோமம் இன்றைக்கி பண்ணிங்கன்னா கூட எத்தனை நாள் நமக்கு தள்ளி போகுதோ அதனுடைய அனுகூலம் நமக்கு கிடைக்கும். ஒன்றுமே முடியலையா, சுயம்பரா பார்வதி ஸ்லோகத்தையாவது இன்றைக்கி உட்காந்து சொல்லுங்கள். அனைத்து விதமான பலன்களும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு பலனை தரும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமாகவும் ஆரோக்கியமான நாளாகவும் அமைகிறது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு இந்த 6ஆம் இடத்தில் இந்த கிரக சேர்க்கை வந்து தன லாபத்தை நிறையா கொடுக்கும். ஏன்னா புதன் சுக்கிரன் லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்றது, அதோடு சேர்ந்த ரோகத்தையும் கொடுக்கும். ஸோ ஒன்று, கடன் வாங்கக்கூடாது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பொதுவாக கடன் வாங்குறது நல்லதில்லை. அதுவும் இந்த 6 கிரக சேர்க்கை இருக்கும் பொழுது கடன் நம்ம வாங்காமல் இருக்கிறது நல்லது. இன்னைக்கு கடனை திருப்பி கொடுக்கலாம். கடன் திருப்பி கொடுக்கும் பொழுது நமக்கு அந்த நம்மளுடைய ஐஸ்வர்யங்கள் வளரக்கூடிய ஒரு யோகத்தை தரும். இன்னைக்கு மகாலட்சுமி பிரார்த்தனை சிறந்தது. மகாலட்சுமி ஆலயத்திற்கு போய் பிரார்த்தனை செய்யறது இன்னுமே நல்லது. ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு மனசில் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம். தன்வந்திரியையும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணி மகாவிஷ்ணு ஆலய வழிபாடு சிறந்தது. மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு பஞ்சமத்தில் 5ஆம் இடத்துல உங்களுக்கு 4 கிரகங்களும் சேர்ந்திருக்கிறது ஒரு பெரிய ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். இந்த 4 கிரக சேர்க்கை அப்படிங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு அலுவலகம் விஷயங்கள்ல சரி, கோர்ட்டு வழக்குகள், விசாரணைகள் இதெல்லாம் உங்களுக்கு வெற்றி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஸோ பல நாளாக இந்த ஏழரை சனியில் ஒரு மன சோர்வு இதெல்லாம் இருக்கக்கூடிய இந்த நிலைமையில இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு அப்பாடா அப்படின்னு ஒரு பெரிய வெற்றியான ஒரு நாள். இத்தனை நாளாக எனக்கு தெரில பாரு, இப்போ தான் எனக்கு ஆஃபீஸில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். ஹாப்பியாக இருக்கலாம் மகர ராசி அன்பர்கள்.
கும்பராசி நேயர்களுக்கு எடுத்த எடுப்புலேயே இன்னைக்கு காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீட்டில் சங்கடங்கள் இருக்கும். இன்னைக்கு தான் வந்து உங்களுக்கு நம்மளுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்க உறவுகளிடையே இந்த பந்துக்கள்னு சொல்லுவோம். இந்த ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்தும் சரி, உறவினர்களோட சேர்ந்தும் சரி, சில நாளாக ஒரு மனசுலேயே ஒரு போராட்டம் இருக்கும். அதை வெளியில் பேச மாட்டோம். பட் ஒரு நாள் டமால்னு வெடிக்கும். அந்த மனசில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல அது சண்டை சச்சரவுகள் கூட வரலாம். ஆனால் ஒரு பெரிய புயலுக்கு பின் ஒரு அமைதி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ இன்றைக்கி சண்டை வர்றதும் நல்லது தான். இன்றைய நாளில் இந்த கும்பராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம தெளிவாக எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஞானம் கூட பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு 10ஆம் இடத்துலையும் சந்திரன் இருக்கிறதுனால அலைச்சல் நிறையா இருக்கும். ஸோ என்ன மாதிரியான விஷயங்களுக்கு எப்படி நம்ம தெளிவாக முடிவெடுக்கணும் அப்படிங்கிறதே நம்ம பார்க்கலாம். ஒரு சிலர் வீட்டில் உங்கள் குழந்தைங்களால கூட சண்டைகள் வரலாம். ஸோ சுச்சுவேஷனை பாருங்கள், கரெக்டாக நீங்கள் வந்து தெளிவான முடிவுகள் எல்லாம் எடுங்க. என்றைக்குமே நம்மளுடைய சந்தோஷத்தை மற்றவர்களுக்காக விட்டு கொடுக்கவே கூடாது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் தாயார் அனுகிரகத்துடன் தாயார் சன்னதியில் போய் ஒரு அர்ச்சனையை பண்ணுங்க. மனசுக்கு எல்லாமே சந்தோஷமாகவே அமையும். மீனராசி நேயர்கள், 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இன்னைக்கு நமக்கு செலவுகளை அதிகமாக வைக்கலாம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பாக்கியத்தில் சந்திரன் இருக்கிறது ஒரு நல்ல மன அமைதியை கொடுக்கும். புதுசாக வேலைக்கு அப்ளை பண்ணுறது, இல்லை வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, இல்லை கிட்டத்தட்ட நான் ஒரு 4 வருஷம் வேலை இல்லாமல் இருந்தேன், 10 வருஷம் எனக்கு வந்து எதுவுமே சரியாக அமையலை, இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரியானவங்களுக்கெல்லாம் இன்றைக்கெல்லாம் வேலை வாய்ப்பு அமையறதுக்கோ இல்லை வேலையில் நீங்கள் போய் சேருவதற்கான வாய்ப்புகளோ இருக்கும். ஸோ இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸை பயன்படுத்தி கொள்ளலாம். மகாலட்சுமியின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. இன்றைக்கி நல்ல ஒரு வெள்ளையாக இருக்கக்கூடிய பசுமாடு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வெண்மை நிற பசுமாடுகளுக்கு அரிசி கொடுக்கறதோ, தவிடு கொடுக்கறதோ, கோதுமை கொடுக்கறதோ, இந்த மாதிரி தானியங்களை கொடுப்பது மிக மிக நல்லது. இந்த மகா பெரிவாளினுடைய ஜெயந்தி அன்று மீனராசினியர்கள் குரு அனுகிரகத்துக்கும் அவரினுடைய சன்னிதானத்திற்கு சென்று வழிபாடுகளை செய்யலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
இன்று சகோதரர்கள் தினம். ஒருவரின் ஜாதகத்தில் சகோதரர் ஸ்தானம் வலுவாக இருப்பதற்கும் வலுவற்று இருப்பதற்கும் எந்த கிரகம் காரணம்?
நான் இன்னைக்கு நினைக்கிறேன் ராசி பலனில் கும்பராசிக்கு அதை தான் நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை அவங்களுக்கு நல்லா இல்லை. ஸோ திடீர்னு சண்டைகள் வரலாம்னு. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு சகோதரர்கள் தினம். உண்மையிலேயே கூட பிறந்தவர்கள் சகோதரர்களில் வந்து யாருமே இன்னைக்கு கொண்டாடுறதில்ல. ஏன்னா எல்லார் வீட்லேயுமே சண்டை, பொறாமை, ஒருத்தங்க நல்லா இருந்தால் ஒருத்தங்களுக்கு பிடிக்க மாட்டேங்கிறது, ஏன் இவனுக்கு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம். ஆனால் ரத்த சொந்தமே இல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த அவங்கள வந்து நாம் ஒரு அண்ணான்னு கூப்பிட்றதோ இல்லை தம்பின்னு கூப்பிட்றதோ அந்த மாதிரியான ஒரு சகோதரர்களுக்காக இந்த தினத்தை கண்டிப்பாக நம்ம கொண்டாடலாம்னு நினைக்கிறேன். கிரகங்கள் அதே 9 கிரகங்களாக இருந்தாலும் மனிதர்களினுடைய மனநிலை எவ்வளோ மாறிடுச்சு இல்லையா? ஸோ கிரகங்களினுடைய மாற்றம் வந்து இன்னைக்கு மனிதர்கள் எப்படி வாழறாங்க அப்படிங்கிறத வச்சு நாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு 10 பேர் இருப்பாங்க, அப்படியே உயிரை கொடுப்பாங்க சகோதரர்கள் எல்லாமே. இன்றைக்கும் அந்த மாதிரி குடும்பங்கள் இருக்கலாம், பட் பர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சு. இன்றைக்கி நம்மளுடைய வீடுகளில் சகோதரர்கள் இல்லை சகோதரிகள் எல்லாம் இருந்தால் எப்படி அழிக்கலாம்? ஒரு கோவிலுக்கு போய் நல்லா இருக்கக்கூடாதுன்னு அர்ச்சனை பண்ணுற குடும்பங்கள் எத்தனையோ இருக்குது. என் அண்ணன் தம்பியெல்லாம் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்ட்டுன்னு. ஸோ சகோதர சகோதரிகள் நமக்கு அனுகூலமாக இருக்கணும்னா 4ஆம் இடம் நமக்கு நல்லா இருக்கணும். அண்ட் முக்கால்வாசி ஜாதகங்கள் பாருங்களேன், 4ல் ராகு 10ல் கேது இருக்கும், இல்லை 4ல் கேது 10ல் ராகு இருக்கும். இன்னைக்கு பிறக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் அதுவும் ஒரு கும்பலக்ன ஜாதகமாக இருந்ததுன்னு வைங்களேன், நாலாம் இடத்துல அதுக்கு வந்து குரு, சுக்கிரன், புதன், சூரியன் இந்த கிரகங்களினுடைய சேர்க்கை இருக்கும். ஸோ சகோதரர் சகோதரிகள் நமக்கு அனுகூலமாக இருக்கிறதும் இருக்காதும் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ரத்த சொந்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லக்கூடிய சோ கால்டு அவங்களுக்கு வந்து நம்ம சகோதரர்கள் தினத்தை சொல்லலாம். கூட பிறந்தவங்களுக்கு இந்த ரத்த சம்பந்தப்பட்டவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நாள் ஆக ஆக சிப்ளிங் ரைவல்ரி ஜாஸ்தி தான் இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் ரொம்ப பயனுள்ள தகவல் எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.